இந்த குணம் நல்லதை செய்து நம் மனித உடலை உருவாக்க காரணமாக இருந்தது என்று அந்த தெய்வத்தை வைக்கின்றனர். அதுக்கு வைர கிரீடமும் மலர் மாலைகளும் அலங்கார நிலை பெற்ற நிலையும் கனிகளையும் வைத்து காட்டுகின்றன. ஆக இவ்வளவு அலங்காரம் அந்த தெய்வத்தை அது செய்து அதான் கல்தான் என்று நாம் மதிக்கின்றமே தவிர அது எவ்வளவு பெரிய சக்தியை நாம் பெற வேண்டும் என்று உணர்த்திய நிலையை நாம் நினைக்கிறோம். நாம் தப்பு செய்து விட்டு நான் தப்பு செய்யலைன்னு சொல்றதுக்கு தான் தயாராக இருக்கு. இப்போ ஒருத்தன் கடன் கொடுக்கல அப்படின்னு சொன்னால் இந்த பாயப்பயணமோ என்ன நியாயப்படுத்திக்கிறோம், அவனுடைய சந்தர்ப்பத்தை நாம் அறிய முடியவில்லை. அங்கே போய் முறைப்பட்டு அவன் உதவி செய்து தான் பாயப்பயணை மோசம் பண்ணுறான்னு தான் சொல்றதுக்கு ஆள் இருக்கிறோம். என் பிள்ளை செல்லமாக தான் வளர்த்துக்கிட்டு இருந்தால் அவன் எந்த மாதிரி எனக்கு அவன் ஏற்றுக்கிட்டு இருக்கிறான், என்னை எதுக்குறான் வெறுக்கிறாங்கிற நிலையில தான் நம்ம இருக்கிறோம். கொடுத்தவன் கொடுக்கல, எல்லாம் உதவி செய்து என்னை எதுக்குறான், நான் சமயத்துக்கு ஒரு அஞ்சு ரூபாய்க்கு பணம் கொடுக்கலன்னு, அத்தனை உதவி செய்து எனக்கு கொடுக்கலன்னு இந்த முறையீடுகள் தான் கோயிலில் போய் நாம் சொல்லுகின்றமே தவிர கோயிலை நாம் மதிக்கவில்லை. கோயில் நிலைகள் என்ன என்பதை நாம் தெளிவாக்குதல் வேண்டும். இதற்குத்தான் அந்த சிலை அலங்கரிக்கப்பட்டு இருட்டறைக்குள் மூடப்பட்டு திரையை நீக்கும் போது அப்பவும் நம்மால் தெரிய முடியவில்லை. அப்போதான் தீப ஆராதனை காட்டப்படும் போது அங்கு இருக்கும் பொருள்கள் தெரிகின்றது. பொருளறிந்து செயல்படும் இச்சக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா. என் குடும்பத்தில் அனைவரும் பொருளறிந்து செயல்படும் சக்தி பெற வேண்டும் ஈஸ்வரா. இந்த ஆலயம் வருவோரெல்லாம் அந்த பொருளறிந்து செயல்படும் இந்த சக்தி பெற வேண்டும் ஈஸ்வரா. நாம் பார்க்கும் குடும்பமெல்லாம் பொருளறிந்து செயல்படும் சக்தி பெற வேண்டும் ஈஸ்வரா. இது பொது விதிகள், தீமைகள் அங்கே எண்ணுவதில்லை. நாம் எதை பெற வேண்டும் என்கிற நிலையை அங்கே பெறச் செய்கின்றனர். இந்த கனியை போன்று சுவையான சொல்லும் செயலும் நான் பெற வேண்டும் ஈஸ்வரா. இந்த கனியை போன்று நாம் சொல்லக்கூடிய சொல்லும் மற்றவர்கள் அந்த இனிமை நிலை வர வேண்டும் என்பதற்காக இப்ப நாம சொல்றோம். பையனை நாம கூப்பிடுறோங்க, வேணாம் அவனை போய் அப்படின்னு போறான். நான் தம்பி அப்படின்னு சொன்னா இனிமை ஆகும்போது நம்ம சொல்ல என்னங்கன்னு வந்து கேட்பான். சின்ன குழந்தைகிட்ட நீங்க சொல்ல மிரட்டி பாருங்க, அடுத்த அப்புறம் வீட்டு வர மாட்டான். கொஞ்சம் சத்தத்தை கொஞ்சம் விஷயமா விட்டாலும் போயா அப்படின்னு போயிட்டே இருப்பேன். நீ என்ன கூப்பிட்டான் வர மாட்டேன். அவனை கொஞ்சம் நைஸாக இது பண்ணி பாருங்க, உங்கள்கிட்ட ஓடி வருவான். இதை போல கனி போன்ற சுவையான சொல்லும் செயலும் நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்ற இந்த உணர்வினை அந்த உயிரான ஈஸ்வரனிடம் நாம் வேண்டுதல் வேண்டும். இந்த தெய்வீக குணத்தை அந்த தெய்வம் நல்லது செய்யும் என்று காவியங்கள் அங்கு சலப்புராணங்கள் வடிக்கப்பட்டிருக்கு. இந்த தெய்வீக குணத்தை பெற வேண்டும், தெய்வீக செயலாகவும் தெய்வீக நிலையாக என் வாழ்க்கை அமைய வேண்டும். இந்த ஆலயம் ஒருவரெல்லாம் அமைய வேண்டும், என் குடும்பத்தில் அனைவரும் அந்த நிலை பெற வேண்டும். எத்தனை பேர் என்றாங்க. முறையிடுதலும் குறைப்படுதலும் வேதனைப்படுதலும் தான் இந்த கோயிலுக்கு போய் சேரும். இதைத்தான் நாம் சொல்லுகின்றோம். இதையெல்லாம் நீக்குவதற்கு நல்ல உணர்வு நமக்குள் வளர்ப்பதற்கு ஞானிகள் உருவம் அமைத்து அருவ நிலைகளை நாம் எண்ணத்தால் இதை கவரும் நிலைகள். இந்த வசிஷ்டர் பிரம்ம நாம் எதை என்ன ஆசைப்படுகிறோமோ அது நமக்குள் பிரம்மமாகின்றது. அப்ப அந்த எண்ணங்கள் நமக்குள் இயக்குகின்றது என்பதனை அங்கே தெளிவாக கூறப்படுகின்றது. இது யாராவது நம்ம என்றமானா இல்லை.
ஆகையினால இந்த தெய்வீக குணத்தை பெறும், என் குடும்பத்தில் அனைவரும் இந்த மாதிரி பெறணும் அப்படின்னு எண்ணம். எத்தனை பேர் என்றோம். அதே போல நான் பார்க்கும் குடும்பமெல்லாம் அந்த நிலை பெற வேண்டும் என்று எண்ணுதல் வேண்டும். இந்த வைரத்தைப் போல் என் சொல் ஜொ-, இந்த வைர கிரீடத்தை வரும் வைரத்தைப் போல் என் சொல் ஜொலிக்க வேண்டும், என் செயல் ஜொலிக்க வேண்டும், என் வாழ்க்கை ஜொலிக்க வேண்டும். இந்த ஆலயம் வருவோர் அந்த நிலை பெறணும், என் குடும்பத்தில் அனைவரும் அந்த நிலை பெறணும். இந்த மலரைப் போல மனம் பெறணும், மகிழ்ந்து வாழும் சக்தி பெறணும். இந்த உண்மை உணர்த்தி அந்த மகிழ்ச்சியின் அருள் சக்தியை நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று இயங்குதல் வேண்டும். இந்த ஆலயம் வருவோர் அனைவரும் பெற வேண்டும், என் குடும்பத்தில் அனைவரும் அதை பெற வேண்டும். அந்த விளக்கை காட்டும் போதும் அந்த பொருளறிந்து செயல்படும். என் குடும்பத்தில் கணவன் மனைவி சண்டை இருக்கலாம், பிள்ளை மேலே நாம் வெறுப்பாக இருக்கலாம், அவனெல்லாம் பொருளறிந்து செயல்படும். அவங்களும் இதே மாதிரி என்ன அந்த இடத்துல பகமே மாறுங்க. இதுதான் விளக்கை காட்டுறது. அதை யாராவது மதிக்கிறோமானா இல்லையே. இப்படி அந்த மலரை போல மனம் பெறணும், மகிழ்ந்து வாழும் சக்தி வரணும், அந்த மகிழ்ச்சியினால் சக்தி பெறணும். இந்த ஆலயம் வருவோரெல்லாம் பெறணும், என் குடும்பத்தில் இருந்து இத்தனை பேரும். நான் ராமேஸ்வரத்தில் அனுப்பிச்சுதான் மனதை குவித்தான். அவன் எண்ணத்தால் என்ன செய்யணும், எல்லா உணர்வும் மனதை குவித்து நேராகி போச்சுன்ட்டு எல்லாருடைய உணர்வும் எதிர்ப்பு இல்லாத உணர்வு. ஆக எல்லாருக்கும் அந்த அருள் பெற வேண்டும் என்று எண்ணினால் இங்கே மனம் ஒன்றாக உள்ளுக்கு போர் இல்லை. ஆக அங்கே ஒன்றாகின்றது. இங்கே குருட்சேத்திர போரும் இல்லை, இங்கே உள்ளுக்கு மகாபாரத போரும் இல்லை. இதை போல நான் போரை போரை நிறுத்தி இந்த கண்ணன் வழியில் அந்த துருவ நட்சத்திரம் ரிஷியின் மகன் நாரதன் நாராயண அபிமானத்தை அதை எடுத்து நமக்குள் தீமையை நீக்கும் அந்த வலிமை வேண்டும். நான் ரிஷியின் மகன் நாரதன் அதை எந்த தீமைகளை நீக்கும். நம்ம உடலுக்குள் போனால் நாம என் பையன் அப்படி செய்தா, இந்த பையன் இப்படி செய்தான், அவன் கொடுத்தவன் கொடுக்கல, அவன் அப்படி பேசினான், இவன் இப்படி பேசினான், அவனுக்கு உதவி செய்தேன், வாசப்படி பக்கம் விட மாட்டேங்கிறான், என் இடத்துக்கு கொஞ்சம் இந்த இடம் கொடுத்தேன், என் நடக்க விட மாட்டேங்கிறான் அப்படின்னு இந்த பிடிவாதத்தில் இருக்கிறான். இப்போ இந்த உணர்வின் தன்மை இதை மாற்றிவிட்டால் ரிஷியின் மகன் நாரதன் நாராயணன் அபிமானப்பத்தன். சூரியன் எப்படி உலகவே இயக்குகின்றதோ அதே போல இந்த மனிதன் உணர்வு ஒளியாகி துருவ நட்சத்திரமான அந்த உணர்வுகள் அபிமான புத்திரன் சூரியன் உலகுக்கு இயக்கப்படும் போது அபிமான இந்த மனிதன் உணர்வுகளுக்கு நமக்குள் அந்த சூரியனால் கவரப்பட்டு நமக்குள் அந்த நாரதன் கலகப்பிரியன் இதெல்லாம் விட்டு ஒழிச்சிருங்க, எனக்கு அவன் அவன் நல்லா இருக்கணுங்கிற போது இதெல்லாம் சில இருக்கிற நாரதன் கலகப்பிரியன், கலகமும் நன்மையில் முடியும். ஆகவே இங்கே எல்லாம் நீக்கிட்டோம்னா நம்ம பிடிவாதமான குணங்களும் என் பையன் இப்படி செய்கிறான்னு சொல்ல சொல்ல மாட்டோம். நான் கடன் கொடுத்த கொடுக்கலன்னு சொல்ல நான் சொல்ல மாட்டோம். அவனுக்கும் வரணும், நம்மளுக்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் இந்த இது நிறைய நிலைகள் மாறுகின்றது. இதை தெளிவாக்குறதுக்கு காவியத்தை படைத்து நம்முடைய கருத்துக்கள் நாம் எப்படி பெற வேண்டும் என்று ஆலய பண்புகளை கூட ஆலய பண்புகளை அவமதித்து தான் நாம் வாழுகின்றமே தவிர ஆலய பண்புகளை நாம் கடைபிடித்து யாரும் வாழவில்லை. சொல்லுங்க பார்க்கலாம். நம்முடைய குற்றங்களை சொல்வோம், குறைகளை சொல்வோம். நம்ம எவ்வளவு பெரியவளாக இருந்தால் கூட இத்தனை செய்தோம் அந்த மாதிரி மோசம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இதைத்தான் இங்கே அவ்வளவு தெளிவாக கொடுக்கப்பட்டது.
அங்கே கடைசியில் ராமனுஜன் கோடிக்கரை தனுசு கோடி. நாம் ஒவ்வொன்றா நீக்கி வர போகும்போது இங்கே இருக்கக்கூடிய எல்லாரும் நீக்கி போகும்போது நமக்குள் ஒன்றாகிறது மனது. அதுக்கு என்ன செய்யணும், மணலை குவித்து பூஜைக்கு ஆரம்பித்த நேரம் ஆகிப்போச்சு. இந்த உடலில் கொஞ்ச நாள் தான் வாழுகின்றோம். வேணா நூறு வயசு வாழ போகிறோம், நூற்றி இருபது வயசு வாழ, அதுக்கு மேலே எங்கே வாழ போகிறோம்? அதற்குள் நாம் எதை பெற வேண்டும் என்ற நிலை இங்கே தெளிவாக. அதான் கோயிலை கட்டி வச்சு அறியாத மக்களுக்கும் உருவமாக்கி இது அத்வைதம், துவைதம், விசிஷ்ட அத்வைதம் அப்படிங்கிற நிலை. இதே சமயத்தில் நாம் இதே சமயத்தில் ரிக், ஒரு வேதனைப்படும் உடல்கள் ரிக், அவன் உடலிருந்து வரக்கூடிய மனம் அது ரிக் சாம இசை, அவனுக்கு வேதனைப்படும் உணர்வும் போது நுகர்ந்தால் அந்த இசையை நமக்குள் இயக்குகின்றது. ரிக் சாம தன் உணர்வின் தன்மை நுகர்ந்து நம் உடலுக்குள் சென்ற பின் நல்ல குணங்கள் அடக்கும் போது அதர்வன. ஆக நமக்குள் நல்ல குணங்கள் இருக்கும், வேதனை உணர்வு நமக்குள் சேர்த்து விட்டால் அதர்வன. அது உணர்வின் தன்மை நம் உடலுக்குள் சென்றால் யஜூர், அந்த வேதனை உருவாக்கும் வித்தாக நமக்குள் மாற்றுகின்றது என்பதை தெளிவாக கூறப்படுகின்றன. ஆகவே நாம் எதை எண்ணுகின்றோமோ இது வேதங்களின் நிலையில் இங்கே தெளிவாக்கப்படும். வேதத்தின் அடிப்படையில் தான் இங்கே கோயில்கள் கட்டப்பட்டது. அந்த வேதத்தையாவது நாம் மதித்திருக்கின்றமான இல்லை. ஆக மனிதன் சூட்சமத்தில் நடப்பதை அதான் ரிக் சாம அதர்வன. ஒரு உடலின் தன்மை அளவு ரிக், எடுத்துக்கொண்ட உணர்வு ரிக், அந்த உடலிருந்து வரக்கூடிய மனம் நீ சந்தோஷமா பேசும்போது சந்தோஷமான ரிக் சாம, அந்த சந்தோஷமான உணர்வு போகும்போது சாம, நமக்குள் சேர்க்கும் போது அது உணரும் போது அதர்வன நமக்குள் இருக்கும் தீமையை அடக்குகின்றது. ஆக தீமையை அடக்கும் உணர்வு அதிகமாகும் போது யஜூர். ஆனால் தீமையை அடக்கும் உணர்வு நமக்குள் வித்தாகி நல்லதை செய்யும். எவ்வளவு அழகாக கொடுத்துருக்குறாங்க. அதை யாராவது நம்ம மதிக்கிறோமா? இல்லை. அதான் உருவம் அமைத்து துவைதம், உருவத்துக்கு துவைதம் என்றும், நாம் அந்த காவியத்தை எண்ணி எடுக்கும்போது அத்வைதம் என்றும், அந்த தெய்வம் நல்லது செய்ய வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை என்பது அத்வைதம். அந்த உணர்வு நாம் நுகரப்படும் விசேஷ அத்வைதம். நம்முடைய கவலையை மறந்து தெய்வீக உணர்வு நமக்குள் வருகின்றது. அந்த உணர்வின் தன்மை உடலாக்கும் போது துவைதம் என்ற எளிதில் நாம் அறிந்து இந்த உணர்வின் தன்மை நாம் எப்படி பெற வேண்டும் என்ற நிலையில் தெளிவாக்கப்படுகிறது. இதையெல்லாம் மனிதனின் வாழ்க்கையில் இன்று விஞ்ஞான உலகில் இன்று ரெண்டாயிரத்தி நாலுக்குள் வரும் இந்த இன்று கெமிக்கல் யுத்தமும் விஷ யுத்தங்களும் அதே சமயத்தில் இந்த அணு கதிர் இயக்கங்களும் நிறைய இந்த ரேசர் இயக்கம் என்ற நிலையில் அதிகமாக பரவும் இந்த நேரத்தில் நாளை எனது பிள்ளை, எனது சொத்து, எனது வீடு என்று என்ன எத்தனை பேர் என்ன போகின்றோம் என்று நினைத்து பாருங்கள். இந்த அமெரிக்கா உலகம் முழுதுக்கும் நான் என்ற நிலைகள் என்றான், எல்லா வகையிலும் நான் அடக்கி ஆட்சி புரிவேன் என்றான். அவன் விமானத்தை எடுத்து அவன் கடலத்தை இடிச்சு விட்டான்.
இதே மாதிரி இந்த கொஞ்ச நேரம் தாமதம் வந்து அன்னைக்கு பதினஞ்சு விமானங்களை தயார் பண்ணியிருக்கிறான். அன்னைக்கு நேரத்தில் வாஷிங்டனே பூரா குளோஸ் ஆகிருக்கு, அந்த அளவுக்கு செய்திருக்கு. என்னமோ தப்பிடுச்சு நாலு விமானத்தோட போயிருக்கு. அப்போவே அதுக்கு முன்னாடி சொன்னேன், இவன் எடுக்கிற நிலையில் இந்த தீவிரவாதிகள் வரப்போ போகும்போது விமானம் கடத்தல் மாதிரி விமானம் கடத்தி அங்கேயே போட்டு கொல்ல போகிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அது நடந்து விட்டது. அதனால எதிர்கால நிலைகள் இன்று வரக்கூடிய நிலைகள் நாளை நடந்தே தீரும், தப்ப முடியாது. நீ தப்ப வேண்டும் என்றால் அந்த துருவ நட்சத்திரத்தை எடுத்து பழகும். நம்முடைய நினைவை இழக்காதபடி இருக்கும். காலை எந்திரிச்சதுல என்ன கஷ்டம் இருக்குது, திட்டணும்னு நினைக்கிறோம், வேலைக்கு போகணும்னு நினைக்கிறோம், வேலைக்கு போ கொஞ்சம் லேசாக தடையை போச்சுன்னு வேதனை வேதனை போடுறோம், சங்கடப்படுறோம், சளி போடுறோம். இதைத்தான் நம்ம எடுக்க முடியும். அந்த வேதனையை இயக்கக்கூடிய நிலையை நமக்குள் எத்தனை நம்ம உடலுக்குள் எத்தனையோ நிலைகள் நடக்கின்றது. அதை வரும்போதெல்லாம் துருவ நட்சத்திரத்தின் பேரருளை நாம் பெற வேண்டும். ஈஸ்வரா என்று என் இரத்த நாணயங்களை கலக்க வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் உடலை உறுப்புகளை உருவாக்கி அணுக்கள் அனைத்தும் பெற வேண்டும் என்று கண்ணின் நினைவை பாய்த்துக் கொண்டு வரும். எப்படி ஆண்டினானுடைய நிலைகள் எடுத்து விடுகின்றதோ அதே மாதிரி இந்த ஆண்டினா மூலம் உங்கள் உணர்வின் நிலைகளை அந்தந்த நிலைகள் பதிவாக்குங்க. எந்த டிவியினுடைய நிலைகள் வைத்திருக்கின்ற எந்த அளவை வைக்குமோ அதை வச்சுதான் ஆண்டினா கவர்ந்து மற்ற எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்ற நிலைகள் அந்த எலக்ட்ரான் உணர்வுகள் அங்கு இயக்கப்படுகின்றது. இதே போல உங்கள் உயிர் எலக்ட்ரிக் எதன் உணர்வின் தன்மது எலக்ட்ரானாக மாற்றுகின்றது. உங்களால் எளிதில் இயக்க முடியும் உங்கள் உடலை. இப்போ உணர்வு உங்களை இயக்குகின்றது. தான் சிவ தத்துவத்தில் கூறுகின்றான், சிவனுக்கே ஊதினான் ஓம் என்ற பிரணவத்தை. இந்த உடலிருந்து உருவானதான் அந்த பிள்ளை கார்த்திகேயன். ஆக நாம் உடல் என்ற உணர்வு வினைக்கு நாயகனாக தீமைகளை நீக்கி மனித உடல் உருவாக்கியது விநாயகன். அந்த உணர்வின் தன்மை உடலாகும் போது சிவமாக மாற்றியது. இதனை தெரிந்து கொள்ளும் அறிவு வளர்ந்துதான் கார்த்திகேயன் என்ற நிலையில் வரப்போகும்போது சிவனுக்கே ஓதினான் ஓம் என்ற பிரணத்தை வேதனை என்ற உணர்வு நுகர்ந்தான். அடுத்தாபடி என்ன கார்த்திகேயன் என்ன செய்றான்? அது வேதனை என்ற நிலையை தெரிந்து கொண்ட பின் வேதனை நீக்கும் உணர்வுகளை அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் பெற வேண்டும் என்றினால் இதை நீக்கும் உணர்வு நமக்குள் வந்து அதை உருவாக்க முடியும். ஆகதான் இதை நாம் எண்ணி இந்த ஆறாவது அறிவுக்குள் நம் உயிருக்கு கட்டளைப்படுகின்றது. ஏனென்றால் நுகர்ந்த உணர்வு தான் அவர் கட்டளைப்படி இந்த உடலை இயக்குகின்றது என்பதனை தெளிவாக கூறப்படுகின்றது நமது சாஸ்திரங்கள். ஆனால் சாஸ்திரங்கள் தெளிவாக கூறப்பட்டுகின்றது. சந்தர்ப்பத்தில் ஒவ்வொரு உணர்வுக்கொப்ப நம்முடைய இயக்கங்கள் எப்படி என்ற நிலைகளும் நம் உடலின் இயக்கங்கள் எப்படி என்றும் வானியல், புவியியல், உயிரியல், தாவரியல், உயிரியல் என்ற நிலைகள் கொடுத்திருந்தாலும் அதை யாரும் இதை நினைத்து பார்க்க கூட இல்லை.
ஆனால் இந்த விஞ்ஞானிகள் செயல்படும் நிலைகளில் தீவிரவாதம் என்ற உணர்வு வரப்பட போகும்போது ஆண்டவன் என்னை காக்கிறான், ஆண்டவனுக்காக நான் உயிர் விடுகிறேன், ஆயிரம் பேரை கொண்டால் ஆண்டவன் என்னை கூட்டுகிறான். அதுதான் இங்கே தீவிரவாதம். ஒரு நாட்டை காக்க வேண்டும், ஒரு மதத்தை காக்க வேண்டும் என்றால் அதற்கென்று தீவிரவாதத்தை தற்கொலை பண்ணுவது, தற்கொலை பண்ணுவது, ஆண்டவன் பெயரை சொல்லி அங்கே இழந்து விட்டால் ஆண்டவன் எனக்கு நல்ல இடத்தை கொடுப்பான். இத்தனை பேரும் நிலையில் வரப்போகும்போது எத்தனை வேதனைப்பட்டாலும் அந்த இடத்தில் தான் இந்த உயிரை கொண்டு அமைப்பானதை தவிர இவன் நினைக்கிற மாதிரி நல்ல இடத்தில் செல்ல முடியாது. விஷப்பூச்சிகளாகவும் பாம்பினங்களாகவும் வேதனைப்படும் நரக வேதனைப்படும் நிலைகளாகத்தான் உருவாக்க முடியும். எந்த ஆண்டவன் யாரை எப்படி காப்பான் என்று பார்க்கணும். எல்லாம் சற்று சிந்தித்து வாங்க. அதனால நீங்கள் ஒவ்வொருவரும் இதைத்தான் ஆத்ம சுத்தி என்ற நீங்கள் காலை துருவ தியானம் எடுக்கின்றீர்கள், துருவ தியானத்தை எடுக்கணும். நம்ம குருநாதர் கொடுத்த நூல்களை படித்து பார்க்கின்றீர்கள். இது உணர்வை நினைவாக்கிக் கொள்ளுங்கள். இப்போது அந்த ஆத்ம சுத்தி அந்த பயிற்சியை தான் உங்களுக்கு கொடுக்கின்றேன். இதை தெளிவாக்கி அவ்வப்போது உங்களுக்கு எந்தெந்த இடங்கள் வந்தாலும் உங்கள் உணர்வு மாற்றினாலும் அடுத்த காலம் ஈஸ்வரா என்று உங்கள் கண் நிலையில் உயிருடன் ஒன்றி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் என்று இப்போ அந்த பயிற்சி தான் கொடுக்கப் போகின்றேன். ஆக குறுகிய காலம் இந்த வாழும் நாளில் நாம் இதை போல நமக்குள் இருக்கும் அனைத்து உணர்வுகளும் ஒன்றாக்குதல் வேண்டும். எத்தனையோ நமக்குள் பகைமை உணர்ந்து ஒன்றுக்கொன்று போர் செய்யப்படும் போது மேல்வழி தலைவலி சிந்திக்கும் தன்மை இழந்து எத்தனையோ கொடுமைகள் நமக்குள் நடந்து கொண்டுதான் இருக்கும். நாம் கொடுமை செய்யவில்லை, கொடுமைப்படுத்தி ஒரு உணர்வில் நுகரப்படும் அந்த உணர்வு நமக்குள்ளே கொடுமையாக்கி நல்ல உணர்வுடன் போர் செய்து கொண்டேதான் இருக்கின்றது. இதிலிருந்து நாம் விடுபடுதல் வேண்டும் என்பதற்கு தான் இந்த தியான பயிற்சி உங்களுக்கு கொடுப்பது. உங்களுக்கு எந்த அளவுக்கு மனசு இருக்குதோ இதை செய்யுங்க. என்னால் முடிந்தவன் நான் இருபது வருஷம் முப்பது வருஷம் கஷ்டப்பட்டேன், இதை தெரிந்து கொண்டு வந்தேன். அதை எல்லாருக்கும் கிடைக்க செய்யணும் குருநாதர் சொன்னால் அந்த கட்டளை படி செய்கின்றேன். நீங்கள் எடுத்துக்கொள் ஒரு நிலையில் தான் இருக்கின்றதால் நான் யாருக்கும் எல்லாரும் பெற வேண்டும் என்ற உணர்வு தான் பதிவாக்கலாம். நான் உங்களை உயர்த்தி விடுவேன் என்று உயர்த்தும் உணர்வு உங்கள் நல்ல வித்து உங்கள் கையில் கொடுத்தாச்சுன்னா அதை யார் பண்ணுறது? நீங்கள் அதை விளைவிச்சு அதை வெள்ளாமை எடுத்துக்க வேண்டியது. இதே போல காற்றுக்குள் இருக்கின்றது எல்லாமே அது உங்களால் பருக முடியும், தீமைகளை அகற்ற முடியும், அருளை பெருக்க முடியும், இருளை அகற்ற முடியும், அருள் வாழ்க்கை உங்களால் வாழ முடியும், ஆனந்த வாழ்க்கை வாழ முடியும் என்றும் ஏகாந்த வாழ்க்கையும் வாழும் நிலையில் நானாவது அறிவில் நாம் செயல்படுத்த முடியும் என்பதை உங்களை உணர்த்தி விட்டு இப்போ நம்ம தியான பயிற்சிக்கு செல்வோம். ஓம் ஈஸ்வரா குருதேவா.
அம்மா அப்பாலால் MAMAHARISHI ESWARAYA குருதேவர் அருசக்தியால் அகர்ஷியின் துருவனாகி துரு மகர்ஷியாகி துருவ நட்சத்திரமான அந்த பேரருளை நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று உங்கள் நினைவினை கண்ணில் செலுத்தி, கண்ணின் நினைவினை உங்கள் புருவ மத்தியில் வீற்றிருக்கும் உயிரை நினைத்து அந்த உயிரான ஈஸ்வரனிடம் வேண்டி, ஏனென்றால் இப்போ உங்களை நான் கண்ணிலே பார்க்கின்றேன், ஆனால் உங்களுடைய நல்லவர் கெட்டவர் முக ஜாடைகளை காட்டப்படும் போது அந்த உணர்வு நுகர்ந்து உயிரிலே படுக்கும்போது உயிரால் தான் நான் அறிய முடியும். இது அகக்கண், ஆனால் நமது கண் புறக்கண். ஆகவே நாம் உயிரிலே படப்படும் போதுதான் கண்ணனின் சகோதரி திரௌபதை. நாம் எதையெல்லாம் எண்ணுகின்றோமோ அதுக்கெல்லாம் இணைந்து வருகின்றது. நான் பஞ்சபாண்டவருக்கு திரௌபதி ஒருத்தி என்று காட்டினது. புலனறிவு ஐந்தின் தன்மை வரப்படும் எந்த குணத்தின் தன்மை உருவாகின்றதோ அந்த அறிவின் தன்மை நம் உயிர் எப்படி இயக்குகின்ற நிலையும் இந்த மகாபாரத போர்கள் இதையெல்லாம் தெளிவாக்கின உணர்வின் இயக்கமும் ஆக புலனறிவு ஐந்தும் உயிரின் இயக்கங்களும் என்ற நிலைகளை தெளிவாக்கின. அதே போல உங்களில் இப்போது அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று கண்ணிற்கு முதலை நினைவை கொண்டு வரும். கண்ணின் நினைவினை கண்ணை மூடி புருவ மத்தியில் நினைவை செலுத்துங்கள். உங்கள் உயிரான ஈஸ்வரனிடம் வேண்டி இந்த உணர்வை செலுத்துங்கள். இப்போது உங்கள் நினைவு அனைத்தும் உயிரும் துணை கொண்டு உங்கள் நினைவு அனைத்தையும் துருவ நட்சத்திரத்தின்பால் செலுத்துங்கள். அதனின்று வரும் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று உங்கள் கண்ணின் நினைவினை உயிரான ஈஸ்வரனிடம் வேண்டி உங்கள் நினைவு அனைத்தையும் துருவ நட்சத்திரத்திலிருந்து வரும் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானம். தான் ரிஷியின் மகன் நாரதன், நாராயணன் அபிமான புத்திரன். அவன் அந்த கண்ணன் காட்டிய நிலைகளில் அதிலிருந்து வரக்கூடிய அந்த உணர்வினை சூரியனால் கவரப்பட்ட அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை உயிர் வழி இயக்கி உங்கள் உயிரிலே அதை இணையச் செய்யுங்கள். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா. துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று உங்கள் நினைவு அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின்பால் செலுத்தி அதனின்று வரும் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானம்.